ஓர் மடத்தில் ஜென் துறவி ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் மிகவும் ஜாலியான குணமுடையவர். எப்போதுமே கோபப்படமாட்டார். அவரிடம் சீடர்கள் சிலர் கல்வி கற்று வந்தனர். அவரது சீடர்களுக்கு அந்த துறவி என்றால் மிகவும் பிடிக்கும். ஒரு நாள் அந்த துறவி தன் சீடர்களையும் பேசிக் கொண்டிருக்கையில் சீடர்கள் அவரிடம், குருவே, உங்களுக்கு பிடித்த கதை என்ன கேட்டனர். அதற்கு அவர் குதிரையும் ஆடும் என்று சொன்னார். அதென்ன குதிரையும் ஆடும்? அது எந்த மாதிரியான கதை? எங்களுக்கும் அந்த கதையை சொல்லுங்களேன் என்று வேண்டிக் கொண்டனர். அவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க குரு கதையை சொல்ல ஆரம்பித்தார். அதாவது, ஒரு விவசாயி குதிரையையும் ஆட்டையும் வளர்த்து வந்தான். குதிரையும் ஆடும் சிறந்த நண்பர்கள். ஒரு நாள் அந்த குதிரை வைரஸ் நோயால் பாதிக்கப்பட்டது. அதனால் அந்த விவசாயி குதிரைக்கு சிகிச்சை அளிக்க மருத்துவரை அழைத்து வந்தான். மருத்துவர் அந்த குதிரையின் நிலையை பார்த்து, நான் 3 நாட்கள் வந்து மருந்து தருகிறேன். அந்த மருந்தை சாப்பிட்டு குதிரை எழுந்து நடந்தால் சரி, இல்லையெனில் அதனை கொன்றுவிட வேண்டியதுதான் என்று சொல்லி அன்றைய மருந்து கொடுத்துச் சென்றார். இவர்களது உரையாடலை அந்த ஆடு கேட்டுக்கொண்டிருந்தது. மறுநாள் அந்த மருத்துவர் வந்து அன்றைய மருந்தை கொடுத்துச் சென்றார். பின் அங்கிருந்த ஆடு அந்த குதிரையிடம் வந்து, எழுந்து நட நண்பா, இல்லாவிட்டால் அவர்கள் உன்னை கொன்று விடுவார்கள் என்று அந்த குதிரையை ஊக்குவித்தது. மூன்றாம் நாளும் வந்துவிட்டது. மருத்துவரும் அந்த குதிரைக்கு மருந்து கொடுத்துவிட்டு அந்த விவசாயியிடம், நாளை குதிரை நடக்கவில்லை எனில் அதனை
அதற்கு கொன்றுவிட வேண்டும், இல்லாவிட்டால் அந்த வைரஸ் பரவி மற்றவர்களுக்கு பரவிவிடும் என்று சொல்லிச் சென்றார். அந்த மருத்துவர் போனதும் ஆடு குதிரையிடம் வந்து, நண்பா, எப்படியாவது எழுந்து நடக்க முயற்சி செய், உன்னால் முடியும், எழுந்திரு, எழுந்திரு என்று சொல்லியது. அந்த குதிரையும் முயற்சி செய்து எழுந்து நடந்துவிட்டது. எதிர்பாராத விதமாக அந்த குதிரையை விவசாயி பார்க்க வரும்போது குதிரை ஓடியலை பார்த்து சந்தோஷமடைந்து மருத்துவரை அழைத்து அவரிடம், என்ன ஒரு ஆச்சரியம், என் குதிரை குணமடைந்து விட்டது, இதற்கு நிச்சயம் உங்களுக்கு ஒரு விருந்து வைக்க வேண்டும், சரி, இந்த ஆட்டை வெட்டுவோமா என்று சொன்னார் என்று கதையை சொல்லி முடித்தார். பின் அவர்களிடம், பார்த்தீர்களா, இந்த கதையில் உண்மையில் குதிரை குணமடைந்ததற்கு அந்த ஆடுதான் காரணம். ஆனால் மருத்துவரின் மருந்தால் தான் குதிரை குணமடைந்தது என்று எண்ணி கடைசியில் அந்த ஆட்டையே பலி கொடுக்க நினைக்கிறார்கள். ஆகவே இந்த உலகில் யாரால் நன்மை கிடைத்ததோ அவர்களை விட அந்த நன்மைக்கு அருகில் இருப்பவர்களுக்குத்தான் அதிக மரியாதை கிடைக்கும் என்று இறுதியில் சொல்லி விடைபெற்றார்.
இந்த கதையின் உள்கருத்து: 1. உண்மையான நன்மை கண்டுகொள்ளப்படாது. ஆடு உண்மையில் நண்பனாக நின்று குதிரையை உயிருடன் காப்பாற்றியது. ஆனால் வெளியில் காட்டப்படுவது மருந்து. அதனால்தான் மரியாதையும் விருந்தும் அதன் பெயரில்தான்.
நாமே நன்மை செய்தாலும் அதை வெளிப்படையாக காட்டாத வரைக்கும் அந்த நன்மை யாரால் என்பது மாறிவிடும். மரியாதை யாருக்கு கிடைக்கும் என்பது உண்மையால் அல்ல, தோற்றத்தால். நம்மால் செய்யப்படும் செயல்களின் முக்கியத்துவம் அதைச் சுற்றி இருப்பவர்களுக்குத்தான் பெருமை கிடைக்கிறது. நன்மை ஏற்படுத்தியவன் மரியாதை பெறமாட்டான், அந்த நன்மைக்கு அருகில் நின்றவன்தான் புகழ் பெறுவான். 3. உன்னதமானவர் அடிக்கடி பலியாக்கப்படுவர். ஆடு போல அன்பு, பாசம், உறவு, சகிப்புத்தன்மை கொண்டவர்கள் சொசைட்டிக்குள் அடிக்கடி பரிதாபமாய் முடிவடைவது சாத்தியமே. சொல்லும் விதம் எப்படி இருந்தாலும் கருத்து மட்டும் நம்மை மாற்றக்கூடும். இந்த கதை ஒரு தப்பாக முடிகிறது போல இருந்தாலும் அதில் மிகச் சரியான உண்மை ஒளிந்திருக்கிறது. இது போன்ற கதைகள் உங்கள் உள்ளத்தை கிளறியிருப்பது சாதாரணமல்ல, உங்கள் மனசு உணர்த்தப்பட தயாராக இருப்பதற்கான அடையாளம்.